ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
வாங்கக்கா வாங்க, என்னக்கா வேணும்?
ஐயா அண்ணே, இப்போ எதுவும் வேணானே. உங்களுக்கு நான் ரூபா தரணும் பாத்தீங்களா, அது கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன்.
இருக்கட்டுங்க, பொறுமையா கொடுக்கலாம்ல.
ஏ பரவாயில்ல, அப்புறம் மறந்துட்டேன்னா சங்கடமா போயிரும் பாத்தீங்களா. இந்தாங்கண்ணே, ரூபா சரியா இருக்கான்னு பாத்துக்கிடுங்க.
ஆ சரிக்கு. யாருக்கா இது புதுசா இருக்கு சொந்தக்காரி விழா?
இல்லண்ணே, நம்ம ஊருக்கு தான் புதுசா குடி வந்திருக்காவ.
அப்படியா, நல்லது நல்லது.
சரிண்ணே, போயிட்டு வரேனே.
வாங்க.
ஏய் பாத்துக்கிட்டியாம்மா? பக்கத்துல தான், ரொம்ப தூரமெல்லாம் இல்ல. நான் வழி கண்டுக்கிட்டேங்க. வா, அப்படியே எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனேன். ஆட்டுங்க. ஜோதிக்கா, ஜோதிக்கா, யார் கூப்பிடியது? அதான் வா பாரதா. என்னக்கா கடைக்கு போயிட்டு வரீங்களா? ஆமாம்மா, கடைக்காரருக்கு ரூபா கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதான் கடை வரையும் போயிட்டு வரேன். ஆ இத்தே என்னம்மா சண்மு, காலேஜ் லீவு தானே, உங்க வீட்டு பக்கம் வந்தா என்ன? தேங்க நானும் சொன்னேன், வீட்டில் ஒத்தைக்கு கிடக்கிறதுக்கு போ, அங்கே போனேன்னா அம்மு சின்ன பொண்ணெல்லாம் இருக்காங்க, போய் போயிட்டு வா அப்படின்னா அசையவே மாட்டேங்கிறா. எங்கள் வீட்டில் உள்ளவள அப்படிதான். வாங்கம்மா வீட்டுக்கு போவோம். ஏப்பா மூச்சு வாங்குது சின்ன பொண்ணு, முடியல.
இன்னொரு நாள் போய்க்கலாம்னு சொன்னா கேட்டீங்களாக்கா? போனா இன்னைக்கே போகணும், துணி எடுத்தா இன்னைக்கே தான் எடுப்பேன்னு சொல்லி எடுத்துட்டு போனீங்கல்ல. போங்க
அம்மா சின்ன பொண்ணு ஒரே தான் வேலை முடிஞ்சிரும்னு நினச்சேன். வெயில் கொளுத்தி இதை பார்த்தா நான் இங்கேயே கரையும் பஸ்மமாயிரும் போல.
போங்க போங்க. போறப்ப ஜோதிகா வீட்டுக்கு போயிட்டு போவோம். அங்கே போய் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போனோம்னா கரெக்டாக இருக்கும்.
அம்மா சின்ன பொண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், video பார்க்கும்போதே லைக் பண்ணி அப்படியே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். story பிடிச்சிருக்கா எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியாம்மா, சின்ன பொண்ணுக்கு ஃப்ரெண்டா? அம்மாக்கு எனக்கே தெரியாது, இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சின்ன பொண்ணாக தான் வந்து என்கிட்ட பார்த்து பேசினா, இல்லைன்னா எனக்கு இன்னும் தெரிஞ்சிருக்காது. அப்படியா? சின்ன பொண்ணு நாங்களாம் ரொம்ப பழக்கம். நீங்க தனியா இருக்கேன்னு நினைக்கவே நினைக்காத. சின்ன பொண்ணு மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாருமே இருக்கோம் சரியா? எங்க எல்லார் வீட்டுக்குமே நீ வரலாம் போகலாம் சரியாம்மா? சரிக்கு. இப்படி அம்மா வீட்டில் இருக்க போர் அடிக்கலையா உனக்கு? போர் அடிக்கதான் செய்யுது, என்ன பண்ண. ஆனால் காலேஜ் திறந்துட்டாங்கன்னா ஏன்டா காலேஜ் திறந்தாங்கன்னு இருக்கும். அது வேணா உண்மைதான். வா நம்ம ரூமுக்கு போவோம். போகலாம். அங்கம்மா துணி எடுத்தீங்களா?
துணியெல்லாம் எடுத்தாச்சுக்க.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி சொல்லியா?
பஸ்ஸில் நிற்க கூட இடம் இல்லாமல் வந்திருக்குக்க. இவளுக்கு துணி கசங்கி போச்சேன்னு சொல்லிட்டு இதாமாக்கு.
ஏட்டி
ரமா, நீ எப்படி இங்கே வந்த?
நான் தான் சின்ன பொண்ணு பார்த்தேன், யாரா இது புதுசா இருக்குன்னு சொல்லி போய் பேசினா கடைசிக்கு பார்த்தா உன் ஃப்ரெண்டாம்ல. அப்படியே வந்துட்டு கடை தெருவுக்கு போயிட்டு வந்தோமா, அப்படியே இந்த லதாக்கா வந்தாங்க, அதான் சரி வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
சரிக்கா சரிக்கா, நானே எல்லார் வீட்டுக்கும் கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேன் ரமாவை.
சரி உட்காருங்கம்மா, நின்றுக்கிட்டே இருக்கியே.
அக்கா, எங்கேயாவது வெளியே போவோமாக்க?
சின்ன பொண்ணு டூர் போவோம் சின்ன பொண்ணு.
ஏ மெண்டல் வனிதா, சம்மரே முடிஞ்சு போச்சு, இன்னும் எங்க டூர் போறது?
ஓ அப்படி சொல்றியோ? அம்மா போக.
அக்கா, நம்ம ஊர் டவுன் ஹாலில் பொருட்காட்சி போட்டிருக்காமல இருக்கு.
அம்மா சின்ன பொண்ணு நான் கூட பார்த்தேன், நோட்டீஸ் வந்துச்சு.
நமக்கு சாயங்காலம் போல போவோமா?
போவோம் சின்ன சின்ன பொண்ணு, நான் இவியிட்ட கேட்கணுமே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேளுறம்மா. அந்த அண்ணன் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா கூட நான் பேசுகிறேன்.
போயிட்டு வந்தா சின்ன பொண்ணு சொல்லுவாவ, இருந்தாலும் சொல்லிட்டு போனோம்ல, அதான் கேட்டேன்.
ஆட்டும் கேளுங்க. சரி, சாயங்காலம் எல்லாம் நாலு மணிக்கு ரெடி ஆயிருங்க. நாலு மணிக்கு போனால் தான் நம்ம ஆறு மணிக்கு போயிட்டு இருட்டுறதுக்கு முன்னாடி பத்து மணிக்கு முன்னாடி வீட்டுக்கு வர முடியும். சரியா?
ஓகே சின்ன பொண்ணு. ஆ சரி சின்ன பொண்ணு. தே பொருட்காட்சிக்கா?
ஆமாம்மா, சாயங்காலம் நாலு மணிக்கு ரெடி ஆயிருங்க.
ஓகே தே, சூப்பர் சூப்பர். நீங்க போய் எல்லா ராட்டமும் ஆடுறோம்.
ஆமாம், எல்லா ராட்டினமும் ஆடுறோம் இன்னைக்கு.
Excuse me sir.
Ah yes, come in.
வர சொல்லியிருந்தீங்களாமா?
நெக்ஸ்ட் வீக்கான டாஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நான் டாக்குமெண்ட்டாக கொடுத்துருந்தேன் இல்லையா, அது சந்தோஷ் டீம் கிட்ட கொடுத்துட்டீங்களா?
சார், உங்கள் டீம்மேட் சங்கர் கிட்ட இன்டிமேட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து டாக்குமெண்ட் பிக் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார்.
இல்லை, அதில் சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. டிஎல் சந்தோஷை வர சொல்லியிருக்கேன். வந்தோடனே ரெண்டு பேருக்கும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை பார்த்து சீக்கிரம் முடிச்சு கொடுங்க எனக்கு. Excuse me sir. ஆ வாங்க சந்தோஷ். ஆ சந்தோஷ், ஸ்வேதா ரெண்டு பேரும் நான் இப்போ சொல்கிறத கரெக்டாக லிசன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக்கான டாஸ்க்கெல்லாம் இதுதான், ஓகேவா? எனக்கு கட்டன் கிளியராக முடிச்சு கொடுத்துடணும், ஓகேவா? ஆ okay sir. Shweta, நான் உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
Sorry sir.
Shweta, உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
Okay sir, okay sir.
Santhosh, உங்களுக்கும் மெயில் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சந்தோஷ், உங்களை தான் Santhosh.
Sorry sir, sorry sir.
ரெண்டு பேருக்குமே மெயில் பண்ணியிருக்கேன், பார்த்து நெக்ஸ்ட் வீக்கான டாஸ்க்கை எனக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருங்க, ஓகேவா? Okay Sir, நீங்கள் போகலாம்.
Okay sir.
ஸ்வேதா, சந்தோஷ் உங்களையும் தான்.
சொல்லுங்கள் சார்.
ஸ்வேதா, இனிமேல் உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது, ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ் தான், ஓகேங்களா? சந்தோஷ் டீமோட சேர்ந்து சீக்கிரம் எனக்கு வந்துட்டு நீ அடுத்தடுத்து வர டாஸ்க்கெல்லாம் எனக்கு சீக்கிரமாக முடிச்சு கொடுக்குற வேலையை பாருங்க, ஓகேவா?
சார், நான் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தானே சார் இருந்தேன். இப்போ ஒன் வீக்காக வர சொன்னீங்க, இப்போ ரெகுலராக வர சொல்லி சொல்கிறீங்க.
ஏன் ஸ்வேதா, ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருக்கா?
நோ சார், நான் அப்படி சொல்லலை. இஷ்யூவெல்லாம் எந்த இஷ்யூ இல்லை, நான் பார்க்குறேன்.
And then go work.
Okay sir.
ஐயோ, ரொம்ப நேரம் ஆயிட்டே. தாய் கிழவி என்ன சொல்ல போகுதுன்னு தெரில. ஆ, கிழவி தூங்கிட்டு தான் இருக்கு. அப்படியே நைஸாக ஓடிடுவோம்.
இவ்வளோ நேரம் ஊர் மேய்ஞ்சிட்டு இப்போ மட்டும் எதுக்கு வீட்டுக்கு வந்த?
எத்தே, துணி எடுக்க போனேன் தே.
வீட்டுக்கு போனியா? வீட்டில் பீரோ அவ்வளோ துணி தானே குமிஞ்சு கிடக்கு, அதெல்லாம் போட்டு கிழிச்சிட்டியோ? புது துணி எடுக்க போனேன்னு சொல்லியா?
தே, ஒரே ஒரு டாப்ஸ் மட்டும் தானே தே எடுத்தேன்.
எடுத்ததா எடுத்த, ஒரு சேலை எடுக்க வேண்டியதானே? எப்போ பாரு இந்த பேண்ட்டு சட்டை சுடிதாரை தானே போட்டுட்டு இருக்க.
தே, நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை தானே தே எடுக்க முடியும்.
நீட்டாத.
சரி தே, சாயங்காலம் எல்லாம் பொருட்காட்சிக்கு போகலன்னு சொல்லியிருக்காவ. நீங்களும் வாரீங்களா பொருட்காட்சிக்கு?
பொருட்காட்சிக்கு போக போறியா? இப்பதான் வீடு வந்து சேர்ந்திருக்கா?
தே, உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனோம் பார்த்தீங்களா, அதான் தே வீட்டுக்கு வந்தேன். நீங்களும் வாரீங்களா தே? போயிட்டு வருவோம்.
ஆனால் எங்கேயும் வரல, நீ எங்கேயும் போக வேண்டாம். ஒழுங்கா வீட்டில் இருந்துட்டு வீட்டில் வேலையை பார்த்துட்டு இரு.
எத்தே, என்னைக்காவது ஒரு நாள் தானே தே போகிறோம், போயிட்டு வந்துடுறேன் தே. நீங்கள் வேணா வீட்டில் இருங்க.
சாயங்காலம் வெளியே போ, உனக்கு இருக்கு.
கண்டிப்பா போவேன் தே, பாருங்க.
எப்படி போறேன்னு பார்க்குறேன் நான்.
கண்ணால பாருங்க தே.